திருச்சிற்றம்பலம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத கல்வியும் இம்மூன்றும் பெற்று வாழ்க வளமுடன். இன்றைக்கி ராசி பலன் பார்க்க போகிறோங்க. என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம்? மிதுன ராசிக்கு 2026 ஜனவரி மாதம் ராசி பலன், வருட ராசி பலன் சேர்த்து பார்க்க போகிறோங்க. மிதுன ராசிக்காரவங்க எப்பயுமே ரொம்ப ஒரு லா மாதிரி தான். அவங்க ஒரு லாயருக்கு படித்தா பெரிய லெவலில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே கொஞ்சம் யோசிக்கிறது வந்து இந்த அது என்ன சொல்கிறது, சிம்பிளாக சொன்னால் கிரிமினல் ஆக்டிவிட்டியோட யோசிப்பாங்க. நமக்கு என்ன ஆதாயம் இருக்குது, ஒரு விஷயம் எடுத்தால் நமக்கு என்ன ஆதாயம் இருக்குது, இந்த ஆதாயத்தில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜில் சம்பாதிக்கலாம், எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். அந்த ஆதாயம் கிடைக்காம அவங்க என்றைக்குமே எந்த விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்க ஆதாயம் எப்பயுமே முன்ன நிறுத்துவாங்க. அதே நேரம் பாசத்துக்கு அவங்க கெட்டிக்காரவங்கங்க. பாசம் அவங்கள மாதிரி காட்ட முடியாது, அவங்கள மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்கவும் முடியாது. அந்த பாசத்தை, பாசமும் சரி பொருளும் சரி கொடுக்கறல கருணைங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த கர்ண குணம் எத்தனை அளவுக்கு இருக்கும்னா ஒரு 40 இருக்கும், 50 இருக்கும். அப்படியே பெரிய லெவலில் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 25க்கு மேலே தான் தான் ஃபேமிலிக்கு என்னென்ன செய்யலாம், தான் ஃபேமிலி என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது யோசிப்பாங்க. ஒரு 20 வரைக்குமே படிப்பு படிப்பு படிப்புன்னு இருப்பாங்க. அவங்க படிப்பு வந்து ஓரளவுக்கு மத்தியமாக தாங்க இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு படிப்பு மத்தியமாக தான் இருக்கும். ஆனால் படித்தாங்கன்னா அவங்கள மாதிரி அனுபவசாலி யாருமே கிடையாதுங்க. ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கட்டும், ஒரு 10th படித்தவங்களாக இருக்கட்டும், இவங்களோட அட்வான்டேஜ் யாருக்கும் வராது. இவங்களுக்கு ராசியிலே அவங்க அதில் அவங்க ராசியிலே குரு இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். குரு இருக்கிறனால அவங்களுக்கு இப்போ முதலீடு நல்ல லெவலில் இருந்துக்கிட்டு இருக்குங்க. போன வருஷம் வரைக்கும் இருக்கும். இப்போயுமே அவங்களுக்கு கொஞ்சம் குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் முதலீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. 6 மாதம் ஜூன் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் உங்களுக்கு ஃபினான்ஸ் ரீதியாக எந்த டைட்டும் வரப்போகிறதில்ல. காசு கேட்க கேட்க வந்துடும். இன்றைக்கி ஒரு 10,000 வேணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு உங்கள் ஃபினான்ஸில் இப்போதைக்கு எந்த டைட்டும் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாக்குஸ்தானம் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கும். ஒரு வாக்குங்கிறது கொடுத்துட்டிங்கன்னா அதை எப்படினாலும் மாற்றி பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. அந்த வாக்கை எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியும்னு பார்ப்பீங்க. இல்லை அந்த இடத்த விட்டு கலண்டுருவீங்க. வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சி வச்சு அந்த கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வாக்குஸ்தானத்துக்கு தனி மதிப்பு இருக்குங்க. அந்த மதிப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருடம் நீங்கள் யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் கரெக்டாக 2026 இந்த வருடத்தில் கரெக்டாக வாக்கு கொடுத்த இடத்துல செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லாபம் ரெட்டு மடங்கு, டபுள் மடங்கு கிடைக்காது, ட்ரிபிள் மடங்கு கிடைக்கும். அதுதான் உங்களோட வாக்கு சாதுரியம். அந்த வாக்கு சாதுரியத்தை வச்சு நீங்கள் பேச்சிலே எல்லாத்தையும் மயக்கி கொண்டு வந்துடுவீங்க. அது அடுத்த விஷயம். அதேமாரி கேது வந்து உங்களுக்கு எப்பயுமே சிம்ம ராசியில் இருக்கார். அந்த சிம்ம ராசியில் இருக்க கேதுவால் தான் உங்களுக்கு ஏதாவது அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் எங்கேயா இங்கே வர சொல்கிறாங்க, அங்கே வர சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் அலைச்சலாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அலைஞ்சு தான் இன்றைக்கி நான் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், மன ஓட்டம் இருக்கும். மன மாதிரி உங்களை மாதிரி பக்திமான் யாரும் கிடையாது. பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு விளக்க போட்டணும், சாமி கும்பிடணும், தீபாராதனை காட்டணும் அப்படிங்கிற பக்திமான் உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. அது மாதிரி உங்கள் குடும்பஸ்தானம் இந்த வருடம் அமையுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த பிரச்சனைகள் தீரும். சின்ன சின்ன ஃபினான்ஸ் ரீதியாக இருக்க டைட்டுமே அந்த கொஞ்சம் விலகும். அது மாதிரி சட்ட சிக்கலாக இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். யாருக்கும் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகும். காவல்துறையில் கொஞ்சம் சட்ட சிக்கல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எப்பயுமே உங்களோட தெய்வ வழிபாடை யார்கிட்டையும் ரொம்ப வெளிப்படையாக பேசாதீங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனேன், இந்த தீபம் போட்டேன், இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், அந்த மாதிரி நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறது வந்து உங்களுக்கு மைனஸ் ஆயிரும். உங்கள்கிட்ட இருந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ப்ளஸ் ஆயிரும். இன்றைக்கி கோயிலுக்கு போனேன், ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலத்தில் போய் பைரவருக்கு விளக்கு போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதில் என்ன விளக்கு போட்ட, என்ன செஞ்ச, எப்படி வழிபாடு பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, அதை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த பலன் அவங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே அந்த கோயிலோட விஷயத்தை நான் இங்கே போயிட்டு வந்தேன், இது செஞ்சேன், அது செஞ்சேன்னு சொல்லாதீங்க. அந்த பலன் தான் உங்களை பெரிய லெவலில் கொண்டு வரப்போகுது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஆன்மீகவாதிங்க. உங்கள் ஆன்மீக பயணத்தில் இந்த மாதிரி பயணம் செஞ்சேங்கிறத தயவுசெய்து வெளியிடாதீங்க. உங்கள் லைஃப் சீக்கிரட்டே நீங்கள் எப்போயுமே வெளியிட மாட்டீங்க. அதே மாதிரி தான் இந்த இதையும் கொண்டு வராமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு படிப்பு விஷயத்தில் சின்ன 20 வயசு 25 வயசில் டிகிரி ஹோல்டரை முடிச்சிருவீங்க. ஃபேமிலி லைஃப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல லெவலில் இருக்குது. அதேமாதிரி உங்களோட உடம்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கால் வலி, அந்த கால் பாத வலி, நரம்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பலகீனமாக இருக்குது. கால் வலியாக இருக்கட்டும், பாத வலியாக இருக்கட்டும், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு நிறையா இருக்குது. அதுக்கு நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தீங்கன்னாவே உங்களோட அந்த பிரச்சனைகளும் ஓயும். சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கோ இல்லை வீட்டில் பக்கத்தில் இருக்க நாய்க்கோ ஏதாவது தயிர் சாதம் படைச்சிங்கனாலும் உங்கள் அந்த கால் வலி பிரச்சனையும் இந்த நரம்பு வலி பிரச்சனையும் கொஞ்சம் தீர்வாக இருக்குங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீங்க. தில்லையம்பலம்.